இன்னைக்கு பிரதமர் மோடியை தமிழக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சந்திச்சதுல, அதாவது உச்சநீதிமன்றத்தில் ஜல்லிக்கட்டு சம்பந்தமான வழக்கு இருக்கிறதுனால நேரடியாக என்னால் தலையிட முடியாதுன்னு, இது சம்பந்தமாக மத்திய குழு ஒன்றை அனுப்பி வைக்கிறதாகவும் பிரதமர் மோடி ஓ பன்னீர்செல்வம் கிட்ட சொல்லியிருக்காரு. போராட்டக்காரர்களா மோடியோட இந்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்னன்னா, நாங்கள் வந்து போராட்டம் தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இளைஞர்களுடைய பயங்கரமான பக்கபலம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இது பண்ணிட்டாங்க. அந்த 15 பேர் கொண்ட குழு அனுப்புகிறோம் அப்படிங்கிறது வந்து அவங்க அனுப்பட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஜல்லிக்கட்டு நடத்தலாம் அப்படின்ற அந்த பெர்மிஷனோட வர சொல்லுங்க. அந்த 15 பேரை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கோம்.
உச்சநீதிமன்றத்தை மதிக்காமல் பாபர் மசூதியை இடித்து தள்ளிய RSS கும்பல், BJP கும்பல் அவர்களுக்கு ஜல்லிக்கட்டை நடத்த அனுமதி தர வேண்டும். இந்த விஷயத்தை நீதிமன்றத்தை நாங்கள் மதிப்போம் என்று சொல்வது மக்களை ஏமாற்றுவது.
இது என்ன விளைவு ஏற்படுத்தும்னா, இது வரைக்கும் ரோட்டுக்கு வெளியே இருந்து பண்ணுற எங்களை நீங்களே ரோட்டுக்கு வாங்கடான்னு கூப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ எல்லாருக்குமே கேட்குறது ஒரே விஷயம் தான், தயவு செஞ்சு மதிக்க கற்றுக்குங்க. 3 நாளாக இங்கே சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் நைட்டில் தூங்குற யாருமே வந்து ஜல்லிக்கட்டில் போய் காளை அடக்க போகிறவங்களோ இல்லை ஜல்லிக்கட்டில் காளை பிடிக்கிறவங்களோ, இது என் மொழி, என் அடையாளம், என் கலாச்சாரத்தை நான் காப்பாற்றணும்.
அப்போ அந்த பிரதமர் எங்களுக்கு தேவையில்லை, அந்த பிரதமர் எங்களுக்கு தேவையில்லை. தயவு செய்து ராஜினாமா பண்ணிட்டோம், வேற யாருன்னா நம்ம தேர்ந்தெடுப்போம். அதே மாதிரி இங்கே இருக்க ஓ பன்னீர்செல்வம் நல்ல முடியலனா கூட அவரும் விலகிட்டோம், நம்ம வேற ஆளை தேர்ந்தெடுக்கலாம்.
எப்படி அவசர சட்டம் தீர்வாகாம இருக்கலாம்? அவசர சட்டம் தீர்வாகும்னு சொல்லிட்டு தானே இத்தனை பேர் இங்க உட்காந்துருக்காங்க. எல்லாருக்குமே வேலை இல்லாம கிடையாது, எல்லாருமே அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு தான் வந்து இங்க உட்காந்துருக்காங்க. சின்ன குழந்தைங்களாம் இங்க சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. அவசர சட்டம் இதுக்கு தீர்வு கண்டிப்பா வரும். அவங்க எப்படினாலும் கண்டிப்பா கொடுத்து ஆகணும் இதுக்கு தீர்வு, அவ்வளவுதான்.
இந்த மோடி வந்து சிம்பிளாக சொல்கிறாரு, என்னால் உச்சநீதிமன்றம் வந்து தடையை மீறி என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னீங்கன்னா அப்புறம் நீங்கள் போட்ட சட்டத்துக்கு நாங்கள் எப்படி தலை வணங்க முடியும்?
அவர் முடியாதுன்னு சொன்னா நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம். இந்த முடிவை அவர் எடுக்கணும். அவர் முடியாதுன்னு சொல்றதுக்கு உரிமையே கிடையாது. அப்புறம் எதுக்கு அவர் பிரதமரா இருக்கிறாரு? தமிழ்நாடு வந்து நாங்க இந்தியாவோட ஒரு அங்கம். அவர் ராஜினாமா பண்ணி போங்க. நான் அவர் முடிவு எடுக்க சொல்ல முடியாது. எங்களோட உரிமை அது கேட்குறோம். அவர் முடிவு எடுத்து தான் ஆகணும். முடியாதுன்னு சொன்னா ராஜினாமா பண்ணிட்டு போங்க, நாங்க வேற ஆளை தேர்ந்தெடுத்துக்கிறோம்.
எத்தனை பேர் போராடிட்டு இருக்காங்க? சட்டம் எதுக்கு? மக்களுக்காக தான் சட்டம் வச்சிருக்காங்க. அவங்க பேசாம யாருக்கு பேசுவாங்க? மக்கள் இவ்வளோ பேர் போராடுறாங்களே, கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கலாம்ல. என்னால முடியலன்னா என்ன அர்த்தம்? அவங்க நினைச்சா முடியலாம். மற்ற எல்லா சட்டத்தையும் கொண்டு வராங்க, ஏன் இதை கொண்டு வர முடியாதா? இத்தனை பேர் போராடுறாங்க, அவங்க கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டோமா? நாங்க கண்டிப்பா இதை கொண்டு வந்துதான் ஆகணும். அது வரைக்கும் இந்த போராட்டம் நிற்கவே நிற்காது.
இனிமேல் மக்கள் அவர் பொறுத்து இருந்தால் அவர் தமிழகத்தை முற்றிலும் ஏமாத்துற ஒரு செயலாக தான் அவர் மோடி அவர்கள் நிகழ்வார்கள். மாணவர்கள் எல்லாம் மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்று மாணவர்கள் தான் முதலில் நினைத்தார்கள். அவர் வந்து இதில் இருந்தார், உத்தரப்பிரதேச இது குஜராத் மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது தமிழகத்துக்கு மாணவர்கள் தான் அவர்களை அடையாளம் காட்டினார்கள். ஃபேஸ்புக்கிலையும் இன்டர்நெட்டிலையும் மோடியை வாட்ஸ்அப்லையும் மோடி அவர்களை அவர் வந்து அவர் புகழையும் அவர் வந்து அந்த மாநிலத்தை எவ்வாறு முன்னேற நிறுத்தினாரோ மாணவர்கள் மட்டும்தான் அவர்களை முக்கியத்துவமாக தமிழகத்தை அடையாளம் காட்டினார்கள். மோடி அவர்கள் வந்தால் இந்தியாவின் நன்மை மிக அற்புதமாக போக முடியாது. ஆனால் இந்த செயல் வந்து tamil மக்களையும் tamil மக்கள் உணர்வுகளையும் அவர் குழி தோண்டி பொறிக்கிற ஒரு செயலாக தான் நான் கருதப்படுகிறோம் இந்த தமிழகத்திலே.